கொஞ்சம் கூட அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் அதே சமயம் நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்து வர மாதிரி medu vadai எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணி முடிச்சிடலாம். நம்மள நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கும். வடை சுட்டிங்கன்னா வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே நிறைய பேர் ஒரு வடை ரெண்டு வடைக்கு மேலே எடுத்துக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் எப்படி செய்யலான்றதை ஒரு சின்ன ட்ரிக்ஸோடு சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேங்க. 1/4 கப் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 2 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் பக்கமாக உளுந்தை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க உளுந்து 10 நிமிஷம் ஊறினா போதும்னு. அது உளுந்து 10 நிமிஷம் ஊறினா ஊறிடுங்க. பட் அது மட்டும் இல்லாமல் உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா நம்மளுக்கு மாவும் நிறைய கிடச்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் வடையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வடை மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது இன்னொரு பவுலுக்கு நான் மாற்றிடுறேங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ வடைக்கு தேவையான இஞ்சி, பச்சை மிளகாய் அண்ட் கருவேப்பிலை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி யூஸ் பண்ணாதீங்க, கையாலேயே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிணைஞ்சு விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கே தெரியாமல் அந்த ஃப்ளஃபினஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து இது ஓரமாக அப்படியே வச்சிடலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா இந்த ஆனியனை வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்துட்டு அட்லீஸ்ட் கடாயில் ஒரு பாதி பக்கம் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. அதாச்சும் வந்து கடாயில் வந்து ஒரு அரை இது முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடும்பொழுது வடை வந்து டக்குன்னு மேலே உப்பி வரும். அதே மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப காயாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வச்சுக்கோங்க. போட்டதும் பாருங்கள், அழகாக உப்பி வருது. இதே போல் உங்களுக்கும் வரணும் அப்படின்னு எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் காய வச்சுக்கோங்க. போட்ட உடனே வந்து அதே சமயம் திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்புங்க. ரெண்டு சைடும் வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் மிளகு சேர்த்துக்கலாங்க அண்ட் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி அது அதிகமாக எதுவுமே சேர்க்கலை. லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா கலந்த மாதிரி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணுங்க.
நம்ம எடுத்துகிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஓட்டை போடாமல் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலாங்க. அதே சமயம் உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. மேலேயும் வந்து கிறிஸ்பியாக இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. நீங்கள் வந்து இது சமைச்சு வச்சிங்கனாலும் கொஞ்சம் நேரத்துக்கு அது அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.